ஞானசார தேரரை கைது செய்ய உத்தரவு. ஆயுர்வேத மசாஜ் நிலையம் என இயங்கிய விபச்சார விடுதிகள் சிக்கிய பெண்கள். யாழில் காவல்துறையினர் துப்பாக்கி பிரயோகம், தப்பியோடிய கடத்தல்காரர்கள். அர்ஜுனாவின் உரை நாடாளுமன்ற கான்செப்ட் பதவியிலிருந்து நீக்கம், சபாநாயகர் நடவடிக்கை. இன்று அதிகாலை துயரம், தொடருந்து மோதி குடும்பஸ்தர் உயிரிழப்பு. அனுர அரசின் அதிரடி அறிவிப்பு, வாகன இறக்குமதியில் கடுமையான கட்டுப்பாடுகள் விதிப்பு. கோட்டபாய அரசில் இடம்பெற்ற பாரிய மருத்துவ மோசடி அம்பலப்படுத்தும் அனுர அரசு. இஸ்லாமிய மதத்தை நிந்தித்ததாக குற்றம் சாட்டி தொடரப்பட்டுள்ள வழக்கொன்றில் குற்றவாளியாக பெயர் குறிப்பிடப்பட்டுள்ள பொதுபல சேனா அமைப்பின் செயலாளர் கலகோடு அத்தே ஞானசார தேரரை கைது செய்ய பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த உத்தரவானது இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டுள்ளது. குறித்த வழக்கில் இன்று அவர் முன்னிலையாக வேண்டிய நிலையில் வழக்கிற்கு வருகை தரவில்லை என்பதால் அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. கலகொட அத்தே ஞானசார தேரர் சுகயீனம் காரணமாக இன்றைய வழக்கு விசாரணையில் முன்னிலையாகவில்லை என அவர் தரப்பு சட்டத்தரணிகள் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளனர். எவ்வாறாயினும் இந்த வழக்கு தொடர்பான தீர்ப்பு ஜனவரி மாதம் ஒன்பதாம் திகதி வரை பிற்போடப்பட்டுள்ளது. கல்கிசை காவல்துறை பிரிவிற்குட்பட்ட பகுதியில் ஆயுர்வேத மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் இயங்கி வந்த இரண்டு விபச்சார விடுதிகள் நேற்று சுற்றி வளைக்கப்பட்டு ஐந்து பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கல்கிசை காவல்துறை நிலைய அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். விபச்சார விடுதிகள் கல்கிசை கடற்கரை வீதியிலும் மலிபென் சந்தைக்கு அருகாமையிலும் செயற்பட்டு வந்துள்ளன. கைது செய்யப்பட்ட பெண்கள் மாத்தளை, யக்கலமுள்ள, மாவனெல்ல, பெந்தர மற்றும் பாணந்துறை பிரதேசங்களை வசிப்பிடமாக கொண்டு இருபத்தி நான்கு மற்றும் நாற்பத்தி மூன்று வயதுடையவர்கள் ஆவார்கள். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கல்கிசை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். யாழில் மணல் கடத்திய டிப்பர் வாகனம் ஒன்றை காவல்துறையினர் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டு கைப்பற்றியுள்ளனர். குறித்த சம்பவம் நேற்றைய தினம் யாழ் வடமராட்சி வல்லிபுரம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, யாழ் வடமராட்சி வல்லிபுரம் பகுதியில் சட்டவிரோத முறையில் மணல் அகழ்ந்து கொண்டு டிப்பர் வாகனம் ஒன்று சென்றுள்ளது. குறித்த டிப்பர் வாகனத்தை பருத்தித்துறை காவல்துறையினர் வல்லிபுரம் ஆனை விழுந்தான் வீதியில் வைத்து நிறுத்துமாறு கோரிய போது அதனை பொருட்படுத்தாமல் தப்பியோட முற்பட்டுள்ளனர். இதன்போது காவல்துறையினர் துப்பாக்கி பிரயோகம் நடத்தி குறித்த டிப்பர் வாகனத்தை கைப்பற்றியுள்ளனர். மேலும் கடத்தல்காரர்கள் தப்பித்த நிலையில் டிப்பர் வாகனம் பருத்தித்துறை காவல் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் பருத்தித்துறை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா யாழ்போதன வைத்தியசாலை தொண்டர் அடிப்படையிலான ஊழியர்கள் தொடர்பில் விசேட கூற்றை முன்வைத்து சபைக்கு முரணான வகையிலும் நிலையிற் கட்டளைக்கு முரணாகவும் உரையாற்றியதால் அவரின் உரை சபாநாயகரால் கான்சர்ட் பதவியிலிருந்து உடனடியாக நீக்கப்பட்டது. நாடாளுமன்றம் நேற்று புதன்கிழமை சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் கூடியது. இதனையடுத்து நடைபெற்ற வாய்மூல விடைக்கான வினாவேளையின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா யாழ்ப்பாணம் வைத்தியசாலை தொண்டர் அடிப்படையிலான ஊழியர்கள் தொடர்பில் விசேட கூற்றை முன்வைக்க சபாநாயகர் அனுமதியளித்தார். முதலில் யாழ் வைத்தியசாலை தொண்டர் அடிப்படையிலான ஊழியர்கள் தொடர்பில் தெளிவாக பேசிய அர்ஜுனா பின்னர் நிலையிற் கட்டளைகளுக்கும் சபைக்கு முரணாகவும் பேசத் தொடங்கினார். அப்போது சில தடவைகள் குறுக்கிட்ட சபாநாயகர் விசேட கூற்று தொடர்பான ஆவணத்தில் என்ன இருக்கின்றதோ அதை மட்டும் பேசுமாறு வலியுறுத்திய போதும் அர்ஜுனா அதனை கவனத்தில் கொள்ளவில்லை. யாழ் போதன வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்த அர்ஜுனா எம்பி முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா ஆகியோரையும் கடுமையாக விமர்சித்தார். இதன்போது சபாநாயகரால் அர்ஜுனா எம்பிக்கு மீண்டும் அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் எதிர்க்கட்சியினரும் அரசு தரப்பினரும் அர்ஜுனா எம்பியுடன் முரண்பட தொடங்கினர். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா தொடர்ந்த விடயத்திற்கு முரணாகவே பேசிக் கொண்டிருந்தார். அப்போது எழுந்த சபை முதல்வரான அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அர்ஜுனா எம்பி யாழ் வைத்தியசாலை தொடர்பில் விசேட கூற்றை முன்வைக்கின்றார். ஆனால் விசேட கூற்றை முன்வைப்பதாயின் அதனுடன் தொடர்பட்ட அமைச்சருக்கு முன்கூட்டியே அறிவிக்க வேண்டும். ஆனால் இந்த கூற்று தொடர்பில் சுகாதார அமைச்சருக்கு அறிவிக்கப்படவில்லை. ஆகையால் இவருக்கு நாடாளுமன்ற செயலாளர் எவ்வாறு கூற்றை முன்வைக்க அனுமதித்தார் என கேட்கின்றேன். அத்துடன் இவர் விடயத்திற்கு முரணாக பேசும் விடயங்கள் தொடர்பில் சபாநாயகர் கவனம் செலுத்த வேண்டும் என்றார். இவ்வாறு சபை முதல்வர் கூறிக்கொண்டிருந்த போதும் அர்ஜுனா எம்பி பேசிக் கொண்டிருந்தார். இந்த நிலையில் அவரின் நிலையிற் கட்டளைக்கு முரணான கருத்துக்களை கான்செர்ட் பதவியிலிருந்து நீக்குமாறு சபாநாயகர் அறிவித்தார். இன்று வியாழக்கிழமை அதிகாலை வேளை தொடரூந்து மோதி குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. திம்புள்ள பத்தனை காவல்துறை பிரிவிற்குட்பட்ட கொட்டகலை பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் உயிரிழந்தவர் கொட்டகலை கங்கைபுரத்தைச் சேர்ந்த வெள்ளச்சாமி ஜெயக்குமார் என்ற ஒரு பிள்ளையின் தந்தை என காவல்துறையினரால் அடையாளம் காணப்பட்டுள்ளார். கொட்டகலை தொடரூந்து நிலையத்திற்கு அருகாமையில் கொழும்பில் இருந்து பதுளை நோக்கி சென்று கொண்டிருந்த இரவு நேர தொடரூந்தில் மோதுண்டு குறித்த நபர் உயிரிழந்துள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவரின் சடலம் கொட்டகலை தொடருந்து நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டு வைத்திய பரிசோதனைக்காக டிக்கோயா கிளங்கன் ஆதார வைத்தியசாலைக்கு அனுப்புவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக தொடருந்து நிலையத்தின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். குறித்த நபர் தற்கொலை செய்து கொண்டாரா அல்லது தொடருந்தில் மோதுண்டு இறந்தாரா என்பது தொடர்பாக பத்தனை காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களை தொன்னூறு நாட்களுக்குள் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவு செய்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு இதனை தெரிவித்துள்ளது. குறிப்பிட்ட காலத்திற்குள் சம்பந்தப்பட்ட வாகனத்தை பதிவு செய்ய முடியாவிட்டால் சம்பந்தப்பட்ட இறக்குமதியாளர் மோட்டார் வாகன செலவு, காப்பீடு மற்றும் இறக்குமதி கட்டணங்கள் மற்றும் தாமத கட்டணங்களில் நாற்பத்தைந்து சதவீதத்தை பதிவு செய்யும் போது செலுத்த வேண்டும். விற்பனை நோக்கத்திற்காக இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களை இறக்குமதியாளரின் பேரிலோ வியாபாரத்தின் பேரிலோ அல்லது பணிப்பாளர்களின் பேரிலோ பதிவு செய்வதையும் தடை செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஒரு இறக்குமதியாளர் தொன்னூறு நாட்களுக்குள் அவர் இறக்குமதி செய்ய மொத்த கார்களில் இருபத்தைந்து சதவீதத்தை பதிவு செய்யாவிட்டால் முப்பத்தி ஆறு மாதங்களுக்கு வாகனங்களை இறக்குமதி செய்ய தடை விதிக்கப்படும் என்று அமைச்சு தெரிவித்துள்ளது. அதிக அளவில் வாகனங்களை இறக்குமதி செய்வதையும் வாகனங்களை பதுக்கி வைப்பதையும் தடுப்பதே இதன் நோக்கமாகும். நாட்டின் அந்நிய செலவாணி கையிருப்பை பாதுகாக்கும் நோக்கில் இந்த நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளதாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச ஆட்சி காலத்தில் இடம்பெற்ற பாரிய மோசடி குறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக சமகால அரசாங்கத்தின் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கோவிட் காலத்தில் ரெபிட் என்டிஜென் சோதனை கருவிகளை கொள்வனவு செய்ததில் இடம்பெற்ற மோசடி குறித்து சுகாதார அமைச்சு விசாரணை நடாத்துவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த மோசடி குறித்த விவரங்கள் எதிர்காலத்தில் நாடாளுமன்றத்திற்கு அறிவிக்கப்படும் என்றும் அமைச்சர் கூறினார். தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணையத்தில் பதிவு செய்யப்படாத ஒரு நிறுவனம் ரெபிட் என்டிஜென் சோதனை கருவிகளை வாங்குவதற்கு மிகப்பெரிய தொகையை செலவிட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். கூடுதலாக இந்த நிறுவனத்திடமிருந்து இரண்டு மில்லியன் ரெபிட் என்டிஜென் சோதனை கருவிகளை வாங்குவதற்கு இரண்டு தசம் இரண்டு பில்லியன் ரூபாய் மக்கள் பணம் செலவிடப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவூப் ஹக்கீம் எழுப்பிய வாய்மொழி கேள்விக்கு பதிலளிக்கும் போது அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கோவிட் தொற்று நோய் காலத்தில் தடுப்பூசிகள் மற்றும் விரைவான என்டிஜென் சோதனை கருவிகளை கொள்வனவுக்காக மூன்று தசம் இரண்டு பில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. இதில் இரண்டு தசம் இரண்டு பில்லியன் ரூபாய் தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணையத்தில் பதிவு செய்யப்படாத நிறுவனத்திற்கு செலவிடப்பட்டுள்ளதாக அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.